இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் துலா ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ துலா ராசி நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் ஏப்ரலுடைய 27ஆம் தேதியை சொல்லலாம். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய 14ஆம் நாள், கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய நிறைஞ்ச அமாவாசை. இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த அமாவாசையில் நடந்து பயன்பெறுங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்னெல்லாம் நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். சரி வாங்க, என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத உங்களோட ராசிக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த அமாவாசை சித்திரை மாதத்தில் வர்றதுனால இது நிறைஞ்ச அமாவாசை என்று அழைக்கப்படும். காரணம் என்னன்னா, தமிழ் வருடம் பிறந்து முதல் மாதத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை. அதனால தான் இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் ஃபஸ்ட்டு நான் உங்களோட ராசிக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். சித்திரை மாத அமாவாசை கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அதை கச்சிதமாக சரி செய்ய ஒரு கைப்பிடி கல்லுப்பை உங்கள் கையில் வீட்டில் இப்படி வைத்தீங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகும். அது எப்படி அந்த பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். எப்படி பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி தமிழ் மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் அமாவாசை திதி இது. இந்த அமாவாசை தினத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர சுலபமான முறையில் கல்லுப்பு பரிகாரத்தை இப்படி செய்வது நல்லது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை வேண்டி நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலம் நமக்கு உடனடியாக கைமேல் வந்து பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்து தெரிஞ்சு இதை பண்ணுங்க துளாராசிக்காரங்க.
கடன் தீர செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு சின்ன விஷயம். இந்த அமாவாசை தினத்தில் ஃபஸ்ட்டு உங்களுடைய வீட்டில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்கள் தவறாமல் செய்து விடணும். அதுக்கப்புறம் இந்த அமாவாசை தினத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வ வழிபாடு செய்யணும். இதை ரெண்டையும் செய்து நல்ல பலனை பெற்றுட்டு தான் இந்த பரிகாரம் செய்யணும். சரி, இப்போது கடன் தீர கல்லுப்பு பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த தினத்தில் காலை 6 மணிலேருந்து 7 மணி வரை நல்ல நேரம். அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்து விடுங்க. முடியாதவங்க மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை நல்ல நேரம். அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் இந்த பரிகாரம் செய்து முடித்து விடுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு மஞ்சள் நிற சதுர வடிவில் இருக்கக்கூடிய துணி தேவைப்படும். அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் உங்களுடைய உள்ளங்கையால் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வைத்து பூஜையில் அமர்ந்து உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லி எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் அந்த மஞ்சள் துணியில் உப்பை வைத்து விடுங்க. ஒரே ஒரு பிரியாணி இலையின் மேல் உங்களுடைய கடன் தொகை எழுதி அந்த கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று எழுதுங்க. இப்போ உதாரணத்திற்கு 50 ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா 50 ரூபாய் கடன் சீக்கிரம் அடைய வேண்டி எழுதி அந்த பிரியாணி இலையை கல்லுப்போடு வைத்திடுங்க. இதோடு ஒரு வசம்பு துண்டையும் வைத்திடுங்க. இப்போ மஞ்சள் துணியை ஒரு நூலால் முடிச்சு போட்டு கட்டி உங்களுடைய நிலைப்படியில் வெளிப்பக்கத்தில் கட்டி விடுங்க. இதை இந்த அமாவாசையில் செய்துட்டிங்கன்னா அடுத்த மாதம் அமாவாசை வர வரைக்கும் மஞ்சள் துணிக்கு உள்ளே இருக்கக்கூடிய உப்பை மட்டும் எடுத்து தண்ணீரில் கரைக்க வேண்டும். அதாவது இந்த மாதம் அமாவாசையில் செய்துட்டிங்கன்னா அடுத்த மாதம் அமாவாசையில் கட்டியிருக்கக்கூடிய அந்த துணியை கட்டி அதில் இருக்கக்கூடிய உப்பை மட்டும் அடுத்த அமாவாசையில் தண்ணீரில் கரைக்கணும். தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கடன் கரைவது போல் எண்ணிக்கொண்டே உப்பை கரைத்து விடணும். இது நீங்கள் ஒவ்வொரு மாதம் அமாவாசை வரும்போது பழைய உப்பை தண்ணீரில் கரைத்து விட்டு புதிய உப்பை அந்த மஞ்சள் துணியில் வைத்து மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாம் அப்படியே அந்த மஞ்சள் துணியில் வைத்து நிலைவாசப்படியில் கட்டி வந்திங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் கூடிய விரைவில் ஒரு தீர்வானது கிடைக்கும். ஸோ இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். இது கடன் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, நகைக்கடன் இருக்கிறவங்க கூட இதை பண்ணலாம். நகைக்கடன் இருக்கிறவங்க அந்த பிரியாணி இலையில நகைக்கடன் தீர வேண்டும் என்று எழுதி கொள்ளுங்க. நம்பிக்கையோடு இந்த சுலபமான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழும். அந்த ஒரு இதோடு இந்த பரிகாரத்தை இப்போ நான் முடித்துக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், சுவாதி விசாகம் 1 2 3 பாதம். இதில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரகநிலை இந்த அமாவாசையில் எப்படி அமாவாசைக்கு அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
கிரகநிலைகளில் பஞ்சமஸ்தானத்தில் புதன் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாகிஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமாவாசையில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் கிரக மாற்றங்கள் இந்த அமாவாசையில் இருக்குது. அதில் 2 கிரக மாற்றம் இருக்குது. ராகு கேது, அப்புறம் புதன். ராகு பகவான் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரணருண ரேகஸ்தானத்திலேருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. கேது பகவான் அயனசயன போகஸ்தானத்திலேருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. புதன் பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இந்த அமாவாசையில் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகளுடைய அமைப்பு இதை பொறுத்து இந்த அமாவாசையிலேருந்து நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. கூர்மையான தராசு என்பதற்கேற்ப புத்தி யோசனையோடு அதே வேளையில் கவர்ச்சியாகவும் பேசி அனைவரிடமும் காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு அக்னியை போல சுடலாம். ஆனால் வார்த்தைகள் வழிகாட்டக்கூடிய ஒளி நிறைந்திருக்கும். நல்ல செய்கைகளினால் மட்டுமே புகழை தக்க வைக்க முடியும். வீடு, மனை, வாகன வகைகளில் திருப்தியான நடைமுறைகள் இருக்கும். உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் அவங்களே தலை குனிந்து திரும்பி போய்விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது இந்த அமாவாசையிலிருந்து சிறக்கும். அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் பொதுமக்களுடைய கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய நிலை உருவாகும். தனியார் துறை ஊழியர்கள் தெய்வ பலத்தை நம்புங்க. பொருளாதாரம் அப்போ தான் உங்களுக்கு சரளமாக இருக்கும். அப்புறம் இருக்கக்கூடிய புகழை தக்க வைக்க நேரம் சரியாக இருக்குது. அதை நீங்கள் மெயினாக வந்து பார்த்துக்குங்க. அப்புறம் வியாபாரக்காரங்க உங்களுடைய தொழிலில் மிகுந்த ஆர்வமோடு செயல்பட்டிங்கன்னா தகுந்த பொருளாதாரமானது பெற முடியும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்களானது ஏற்படும். கடந்த காலங்களில் ஆதாயமாய் கிடைத்த பொருளாதாரம் சுபமங்கல செலவுகளை உருவாக்கி தரும். இது தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்குது. அப்புறம் பெண்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கை சேமிப்பை குடும்ப சுப செலவுகளுக்காக பயன்படுத்த புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். தெய்வ காரியங்களில் பங்கெடுக்கக்கூடிய மார்க்கங்கள் நிரம்பவே உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சிறந்த சாதனை படைத்து பாராட்டுக்கள், விருதுகள் பெறுவீங்க. மனம் ஆன்மீக வழியை அதிக நாடும். பேசக்கூடிய வார்த்தைகளில் அனல் வீசும். நற்செய்கள் செய்வதில் புகழ் பலம் உங்களுடைய துறையில் நீங்கள் பெறுவீங்க.
அப்புறம் அரசியல் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல நிலை ஏற்படும். மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம். ஸோ நம்பிக்கையானவர்களோட மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லது. மாணவர்கள் நீங்கள் மெக்கானிக்கல் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் நல்ல முறையில் படித்து தேர்ச்சி பெறணும். நண்பர்கள் எல்லா வகையிலும் உதவி புரிவாங்க. ஆயுள் பலமானது பெறும். ஸோ தந்தை மகன் உறவு சீராக இருக்கும். மொத்தத்தில் உங்களோட ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து இருக்க போகுது. உங்களுடைய தலையெழுத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.